ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை தொக்கு. அந்த கருவேப்பிலை தொக்கில் எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அந்த கருவேப்பிலை தொக்கை செஞ்சு நம்ம ஹாஸ்டலில் இருக்கிற குழந்தைங்களுக்கு, வெளியில் வேலை பார்க்குறவங்களுக்கு, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு, கப்பலில் வேலை செய்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி வெளியூரில் தங்கி வேலை செய்கிற எல்லாத்துக்குமே வந்து இந்த கருவேப்பிலை தொக்கை நம்ம கொடுத்து விட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அதில் இருக்கிற சத்துக்கள் வந்து கிடச்சிக்கிறோங்க. அதே மாதிரி நம்ம வீட்டு சாப்பாடை மிஸ் பண்ணாமல் அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. வாங்க போயிட்டு நம்ம தோட்டத்தில் இருக்கிற நாட்டு கருவேப்பிலையை பறிச்சுக்கலாம். வாங்க போவோம். இப்போ பாருங்கள், நம்ம கிணத்துக்கிட்ட நம்ம கருவேப்பிலை மரம் இருக்குது. வாங்க போயிட்டு நம்ம கருவேப்பிலையை உரிச்சிக்கலாம். நேற்று மழை பெஞ்சிருந்ததுனால அப்படியே நைட் ஃபுல்லாக மழைங்க. அதனால் பாருங்கள், மழையில் தண்ணியாக இருக்குது. நம்ம இதை கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு வெள்ளை துணி போட்டு நல்லா தொடச்சி எடுத்துருவோம். அலச தேவையில்லை. அளவு நம்ம கருவேப்பிலைகளை ஒடிச்சிட்டோம் பாருங்கள். வாங்க போய்க்கலாம். நம்ம பறிச்சுட்டு வந்த கருவேப்பிலைகளை பாருங்கள், நல்லா துணியில் தொடச்சிட்டு கொஞ்ச நேரம் காற்றுலேயே காய வச்சுருந்தோங்க. நல்லா தண்ணியெலாம் உணர்ந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த கருவேப்பிலைகளை உருவிக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் உருவி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம கருவேப்பிலை தொக்கு செய்கிறதுக்கு பொருட்களை பார்த்துக்கலாம். வாங்க இப்போ நம்ம என்னென்ன பொருட்கள்னு பார்த்துக்கலாம். நம்ம இந்த அளவுகள் வந்து இப்போ எடுத்துருக்கிற அளவுகள் நீங்கள் போட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. நம்ம இந்த கருவேப்பிலையை உருவி வச்சுட்டு 2 கைப்பிடி அளவு நல்லா பிடிச்சி அள்ளுற அளவு 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலைக்கு இந்த பொருட்கள் வந்து சரியாக இருக்கும். இந்த கருவேப்பிலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் வெந்தயம், அப்புறம் தனியாக 1 ஸ்பூனு, 4 வத்தல், 25 கிராம் வெல்லம் எடுத்திருக்கோம், பனை வெல்லம், 25 கிராம் மிளகாய் பொடி எடுத்திருக்கோம், 1 ஸ்பூன் வந்து இது பெருங்காயத்தூள் எடுத்திருக்கோம், 50 கிராம் புளி எடுத்திருக்கோம். தேவையான அளவு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். 100 கிராம் வந்து வெள்ளைப்பூண்டு உரித்து வச்சுருக்கோம். 2 ஸ்பூன் வந்து கடுகு, உப்பு வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு போட்டுக்கோங்க. இந்த அளவு உப்பு இப்படி இது பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் இருக்குங்க உப்பு, இந்த அளவு பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ போயிட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. நம்ம கடாயை அடுப்பில் வச்சுக்குவோம்.
எடுத்து வச்ச வெந்தயத்தை நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு வச்சுக்கிட்டு மிச்சத்தை அப்படியே போட்டுக்கோங்க. அதே மாதிரி கடுகையும் கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு வச்சுட்டு மிச்சத்தை போட்டுக்கோங்க. மல்லி வந்து அப்படியே போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா கருக விடாமல் பொன் நிறமாக வர்ற வரையில அப்படியே வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு வறுத்த உடனே அந்த வெந்தயம்லாம் நல்லா செவந்த உடனே அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதை பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலையை வறுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக நம்ம இதில் சமையல் எண்ணெய், கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் சேர்ந்து செய்யும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நம்ம கருவேப்பிலை எவ்வளோ கருவேப்பிலை போட்டோம் பார்த்தீங்களா? இது வதங்கின உடனே கொஞ்சமாக ஆயிருங்க. பாருங்கள், இது இந்த அளவு நீங்கள் வதக்கிட்டு நல்லா சுமல் வர்ற வரையில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவு நம்ம வதக்கின உடனே நம்ம கருவேப்பிலையை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது எல்லாத்தையும் போய் கருவேப்பிலை அந்த நம்ம வறுத்து வச்ச பவுட்ரு எல்லாத்தையும் போய் நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். வெந்தயம், கடுகு, மல்லி எல்லாம் வறுத்து வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் ஆற வச்சுருந்தோம். அதையும் நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச புளியில் நல்லா சூடாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தேங்க. அந்த புளியையும் சேர்த்து இது மூணையும் நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம உரல்ல தான் போட்டு ஆட்ட போகிறோம். நீங்கள் மிக்சியில் கூட போட்டு ஆட்டிக்கிங்க. நான் தோட்டத்தில் இருக்கிறதுனால உரல்ல போட்டு ஆட்டுறேன். இந்த பொருட்களையும் இந்த கருவேப்பிலையையும் சேர்த்து போட்டு அப்படியே அந்த புளியோட ஊற வச்சுருந்தோம்ல அந்த தண்ணியும் சேர்த்து நம்ம அப்படியே ஆட்டிக்கலாம். இப்போ நம்ம புளியில் நார் எதுவுமே இல்லாமல் எடுத்துட்டு நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து இப்போ ஆட்டிக்கலாம். இப்போ நம்ம இந்த உப்பையும் உள்ளே போட்டு ஆட்டிக்குவோம்.
பாருங்கள், நம்ம ஆட்டி முடிச்சிட்டோம். தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா? நீங்கள் மிக்சிலே போட்டு அடித்தா கூட தண்ணி கொஞ்சம் ஊற்றி தாங்க அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னா தான் வந்து இந்த பதத்துக்கு வரும். இல்லைன்னா சக்க சக்கையாக இருக்கும். அதனால் நீங்கள் வதக்கும் போது அந்த தண்ணி வந்து வதங்கிரும். அதனால் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஊறுகாய் வந்து கெட்டலாம் போகாது. இந்த தொக்கு ஊறுகாய் செய்கிறதும் இதே மாதிரி இந்த மெத்தடில் தாங்க செய்யணும். அதை ஒரு நாளைக்கு நம்ம செஞ்சு காமிப்போம். இப்போ எடுத்துக்குவோம். இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். நீங்கள் வெளியில் கொடுத்து வர்றதா இருந்தால் ஒரு 50 எண்ணெய் சேர்த்து ஊற்றிக்கோங்க. நம்ம வீட்டிலேயே வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தால் எண்ணெய் வந்து இந்த அளவு ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கலாம், வெந்தயம் போட்டுக்கலாம், அந்த வத்தல் போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்ச வத்தலை கிள்ளி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு நல்லா செவக்கிற வரையில வறுத்துக்கலாம். பாருங்க, அந்த பூண்டு வந்து இந்த மாதிரி நல்லா செவந்த பிறகு நம்ம அரைச்சி வச்ச அந்த தொக்கை உள்ளே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தொக்கை பச்சை வாசனை போகிற வரையிலும் நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மிளகாய் பொடியவும் நம்ம உள்ளே போட்டுக்கலாம். அப்புறம் இந்த பெருங்காயத்தூளையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி கொடுப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக தீ வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், வாசனை சும்மா சூப்பர் வாசனை வருதுங்க. டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தொக்கு வந்து கொஞ்சமாக வச்சு சாதத்தில் சாப்பிட்டா கூட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம அந்த வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். வெல்லம் போடும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அந்த வெல்லத்தில் இருக்கிற மருத்துவ குணங்கள் நம்மளுக்கு கிடச்சிக்கிறோம். பனங்கருப்பட்டி சேர்க்கும்போது ரொம்ப ஒரு மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குங்க. மிதமான சூட்லேயே நம்ம இந்த மாதிரி வச்சு வதக்கும்போது அந்த எண்ணெய் வந்து லைட்டாக பிரிஞ்சு வரும். அந்த டயத்தில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா வந்து ரெடி ஆயிருங்க கருவேப்பிலை தொக்கு. இப்போ பாருங்கள், நம்ம இறக்கிக்கலாம். நல்லா ரெடி ஆயிருச்சு. ஒரு சுவையான டேஸ்டான ஆரோக்கியமான கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், நம்ம இதில் இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு கண்ணாடி ஜாடியில் போட்டு வச்சுக்கலாங்க. போட்டு வச்சுட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்டோம் அப்படின்னா அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். நம்ம வீட்டு சாப்பாடை மிஸ் பண்ண மாட்டாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே சாப்பிடும் போல் தோணுதுங்க. அவ்வளோ ஒரு அருமையான தொக்குங்க. மனம், திடம், சுவை அனைத்தும் நிறைந்த ஒரு ஆரோக்கியமான தொக்கு. இப்போ நம்ம இறக்கிக்கலாங்க. பாருங்கள், சாப்பாடு வச்சு நம்ம கருவேப்பிலை தொக்கு எடுத்து வச்சுருக்கோங்க. இதை இப்போ நம்ம இந்த கருவேப்பிலை தொக்கை இந்த சாப்பாட்டில் வச்சு பிணைஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம். வீட்டில் இந்த கருவேப்பிலை தொக்கை ஜாடியில் போட்டு வச்சுட்டு அந்த கருவேப்பிலை தாளித்த அந்த பாத்திரத்தில் நம்ம சாப்பாடு போட்டு சாப்பிடும்போது வீட்டில் குழந்தைங்களாம் பாருங்கள், எனக்கு உனக்கு அப்படின்னு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் உங்களை ரொம்ப பாராட்டுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. அருமையான டேஸ்ட்டு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலில் வர்ற இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.